த⁴நதா⁴ந்யகரீம் ஸித்³ம் ஸ்ரைணஸௌம்யாம் ஶுப⁴ப்ரதா ந்ருபவேஶ்மகதா நந்தா வரளக்ஷ்மீம் வசுப்ரதா.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ரகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் தொண்ணூத்தி ஒன்னாவது திருநாமம் வசுப்ரதா என்பது. திருவாய்மொழி நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதம். அந்த திருவாய்மொழியில மொத்தம் ஆயிரம் பாசுரங்கள். அந்த ஆயிரம் பாசுரங்கள்ல தொள்ளாயிரத்தி எண்பது பாசுரங்களை நம்மாழ்வார் பூர்த்தி செய்த நிலை. அதாவது மொத்தம் பத்து பத்துகள்னு சொல்லுவோம். அந்த பத்து பத்துகள்ல ஒன்பது பத்துகள் பாடி பத்தாம் பத்துலயும் எட்டு பதிகங்கள் பாடிட்டார். இப்போ பத்தாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி பதிகத்துக்கு வருகிறார் நம்மாழ்வார். அதுதான் சூழ்விசும்பு அணிமுகில்னு தொடங்கக்கூடிய பதிகம். அதுக்கப்புறம் ஒரே பதிகம் தான் நம்மாழ்வார் மோட்சம் பெற்று விடுகிறார். அப்படி மொத்தம் ஆயிரம் பாசுரங்கள் பாடி நம்மாழ்வார் மோட்சத்தை நோக்கி சென்ற அந்த ஜேர்னி, வைகுண்டம் perumal திருவடிகளை அவர் அடைந்த அந்த பாதையை சொல்வதுதான் அவருடைய திருவாய்மொழி. அது ஒரு அற்புதமான அனுபவம். அவர் எப்படி ஆரம்பிக்கிறார், எப்படி பகவானை சென்று அடைகிறார் என்பதே ஒரு தனி அனுபவம்னு வச்சுக்கோங்க. அதுலேயே பகவானை விட்டு பிரிதல், சேர்தல், அவனை அனுபவித்தல், அடைய வேண்டும் என்று விரும்புதல், அதுல தலைவி பாவம் எல்லாம் வந்துடுத்து. எல்லாம் அனுபவிச்சு இப்ப perumal மோட்சம் கொடுக்க தயாராயிட்டார். நம்மாழ்வார் எப்ப வரப்போறாருன்னு perumal காத்துட்டு இருக்கார். அந்த ரேஞ்சில் இப்ப போறது. இப்ப நம்மாழ்வார் என்ன பண்ணிட்டாராம், பத்தாம் பத்து எட்டாம் திருவாய்மொழியில அதிரடியா பெருமாளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம். என்னன்னா, இன்றென்னை பொருளாக்கி தன்னை என்னுள் வைத்தான், அன்றென்னை புறம்போக புணர்த்ததென் செய்வான். இன்னைக்கு இவ்வளோ அனுகிரகம் பண்ணி நான் எப்ப வரப்போறேன் நான் எப்ப வரப்போறேன்னு எனக்காக காத்துட்டு இருக்கானே, அன்னைக்கு ஏன் இவன் என்னை கதற வச்சான்? ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே, வாயும் திரையுகளும் காணல் மடனாராய் ஆயும் அமருலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் நோயும் பயலமையும் நீடூர எம்மே போல் நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே, கங்குலும் பகலும் கண் துயில் அரியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்க சக்கரங்கள் என்று கைகூப்பும் தாமரை கண் என்றே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் எல்லாம் வாடினேனே, அப்பெல்லாம் கண்டுக்கல, இப்ப மோட்சம் தரேன் நானே, அன்னைக்கு என்னை ஏன் வாட விட்டான், இன்னைக்கு ஏன் மோட்சம் தரான் அப்படின்னு பெருமாளை பார்த்தே கேள்வி கேட்டாராம். சொல்லு, ஏன் அப்பவே எனக்கு கொடுக்க வேண்டியதானே? பெருமாள் பார்த்தார், இல்ல ஆழ்வீர், நீங்க அப்படிலாம் கேட்கலாமா? உங்களை வச்சு ஆயிரம் பாசுரம் பாட வச்சுதான் லோகத்தெல்லாம் திருத்தணும். ஏன்னா லோகத்துல ஒருத்தருக்கும் வேதத்தை கொடுத்தாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, உபதேசிக்க ரிஷிகளை கொடுத்தாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, இல்ல நானே வந்து அவதாரம் பண்ணி வாழ்ந்து காட்டினாலும் யாரும் திருந்த மாட்டேங்கிறா. நம்ம ஆழ்வார்னு நீங்க ஒருத்தர் பூமிக்கு கிடைச்சேள், உங்க பாட்டைத்தான் ஒத்தொத்தரா கேட்டு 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 உங்க பாசுரத்தை வச்சுதான் எல்லாரையும் நான் திருத்த வேண்டியிருக்கு. நான் என்ன பண்றது? எல்லாரையும் என் காலில் வந்து விழுந்து எல்லோரும் நல்லவர்களா இருந்துட்டா பிரச்சனை இல்லை. பூமியில யாருமே திருந்தி என்கிட்ட வரமாட்டேங்கிறான், நீங்க ஒருத்தர் தான் கிடைச்சேள், அதனால உங்களை வச்சு பாசுரம் பாட வச்சு உலகத்தை திருத்தணும்னு நினைச்சேன். ஆழ்வார் பார்த்தார், நீ உலகத்தெல்லாம் திருத்து, அதுக்கு நான் தான் கிடைச்சேனா? என்னை வேதனைப்படுத்துறதுக்கு ஒரு அளவில்லை, உன்னை அடையணும் அடையணும்னு சொல்லி திருவிருத்தத்திலேருந்து கேட்டுன்னு இருக்கேன். இன்னின்ற நீர்மை இனியாமுறாமை அப்படின்னு அப்பையிலேருந்து கேட்டுன்னு இருக்கேன். ஆனா என்னை இவ்வளவு போட்டு படுத்திட்டு இப்பதான் கொடுக்கணும்னு நினைச்சியான்னார். இப்போ உடனே பெருமாள் பயந்துட்டாராம், என்னடா இது, ஆழ்வார் இந்த நேரம் பார்த்து நம்மளை கோவப்படுறார் சொல்லிட்டு இருப்பா இல்லையா, எல்லாம் திரண்டு வரும்போது இப்படி ஒரு பிரச்சனையா? பெருமாள் பார்த்தார், இவர் நமக்கு கிடைப்பாரான்னு துடிச்சுட்டு இருக்கோம், இவர் என்னடான்னா நமக்கே இப்ப ஆன்டியா கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டார். ஏன் என்ன இவ்வளவு நாள் இங்க வச்ச, ஏன் வச்சேன்னு கேள்வி கேட்கிறார். இப்ப சமாளிக்கணும். பெருமாள் இப்படி யோசிச்சாராம், இவர் இன்னும் திருவாய்மொழியில இருபது பாட்டு தான் பாட போறார், ரெண்டே பதிகம் தான் பாட போறார். இந்த நேரத்துல வந்து இவர் பாட்டுக்கு ஏதாவது என்னை பத்தி அமங்கலமா குறைவா பாடிட்டா என்ன பண்றதுன்னு பெருமாளே பயந்தாராம். ஆழ்வார் அப்படி பாடுவார்னு அர்த்தம் இல்லை, இதெல்லாம் ஒரு ரசமான இன்டராக்ஷன். பாருங்களேன், ஆழ்வார் வந்து பகவானோடு எப்படி உரையாடுறார், எப்படி உறவாடுறார், எப்படி பரிமாறுறார், அப்படி பார்க்கணும். அதே சமயம் பெருமாளும் ஆழ்வார்கிட்ட எவ்வளவு ஃபீலிங்ஸ் வச்சிருக்காருன்னு பார்க்கணும். இது அந்த கோணத்தில் தான் நாம் ரசிக்க வேண்டும். பெருமாள் பார்த்தாராம், அடடா அழகா திருவாய்மொழின்னு இவர்கிட்ட ஜம்முன்னு பாசுரம் வாங்கிட்டு இந்த பாசுரங்களை வச்சுதான் லோகத்தெல்லாம் திருத்தணும், இதை நம்முடைய சங்கரா தொலைக்காட்சி Kavasam Konnect எல்லாத்தையும் வாயிலாக இந்த பாசுரங்கள்லாம் எல்லா இடத்துக்கும் ரீச் ஆகணும்னு நாம நினைச்சுட்டு இருக்கோம். இவர் பூர்த்தி பண்ணும்போது நம்மளை ஏதாவது குறைச்சு சொல்லிட்டா என்ன பண்றது? அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், கடல்களை கூப்பிட்டு நன்னா ஆரவாரம் பண்ணி ஒலி எழுப்புங்கன்னாராம். கடல்லாம் ஒலி எழுப்ப ஆரம்பிச்சுது. மேகங்களை எல்லாம் கூப்பிட்டு நன்றாக இடி இடியுங்கள்னாராம். மேகங்கள்லாம் இடி இடிக்க ஆரம்பிச்சுது. எதுக்கு அப்படி பண்ணார்னா, நம்மாழ்வார் ஒருவேளை தன்னை பத்தி குறைச்சலா ஏதாவது பாட்டு பாடினா அந்த சவுண்டு வந்து அந்த பாசுர ஒலிங்கிறது இடி முழக்கம், கடல் ஆரவாரம், இதுல அப்படியே மாஸ்காகி மறைஞ்சு போகணுங்கிறதுக்காக பண்ணாராம். இது ஆச்சாரியர்கள் ரசிச்சு ஒரு உதாரணம் சொல்லியே விளக்குறார். இது அடியேனா சொல்லல, இது திவ்யார்த்த தீபிகை என்ற வியாக்கியானத்தில் காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி சுவைபட ஒரு விஷயம் சொல்றார். என்னன்னா, ஒரு கல்யாணத்துக்கு ஒரு புரோகிதர் வந்தார், பொண்ணு மாப்பிள்ளை உட்கார்ந்துருக்கா, மந்திரம் சொல்லணும். என்ன பிரச்சனைனா, ரொட்டீனா வர வேண்டிய புரோகிதர் திடீர்னு வர முடியல. அதனால ஒரு டம்மி புரோகிதரை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கார் பொண்ணோட அப்பா. அவருக்கு தெரியும் இவர் ரொம்ப வீக்குன்னு. அதனால டம்மி புரோகிதர் மாங்கல்ய திருமாங்கல்யத்தை கையில எடுத்தாராம், மாப்பிள்ளை கையில கொடுத்தார், திருமாங்கல்யத்தை கட்டுங்கோன்னார். மந்திரம் நன்னாதான், முதல் பாதி கரெக்டா சொன்னாராம், மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேத்துனான்னார்.
ஆனா ரெண்டாவது பாதி என்ன சொல்லிட்டாராம், கண்டே பத்னாமி சுபகேன்னு ஆரம்பிக்கணும். ரெண்டாவது பாதத்தை மட்டும் ரெண்டாவது பாதியை மட்டும் மாத்தி சொன்னாராம். பூமௌ தத்தேன பிண்டேன திருப்தாயாந்து பராங்கதிம்னாராம். இவர் எப்படி ஏதாவது பண்ணுவாருன்னு தெரியும், அதனால அதுக்குள்ள பொண்ணோட அப்பா என்ன பண்ணிட்டாராம், கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்லி அவர் கத்திட்டாராம். கெட்டி மேள வாத்தியத்துல இவர் சொன்ன மந்திரம் நல்ல வேளை யாருக்காதுலையும் விழலையாம். ஏன்னா இவர் சொன்ன மந்திரம் என்னன்னா, மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேத்துனாங்கிறது ஓகே, இந்த திருமாங்கல்ய சூத்திரம் தான் என்னுடைய வாழ்க்கைக்கே என்னுடைய ஜீவனத்துக்கே அடையாளமா இருக்கு, அதெல்லாம் ஓகே. ரெண்டாவது என்ன சொன்னார், கண்டே பத்னாமி சுபகே தொம் ஜீவ சரத சதம்னு இருக்கணும். நான் உன் கழுத்துல கட்டுறேன், நீ நூறு வயசு நன்னாருன்னு அர்த்தம். ஆனா இவர் என்ன சொல்லிட்டார், மந்திரம் மாறி போய் அவர் தான் டம்மியாச்சே. பூமௌ தத்தேன பிண்டேன திருப்தாயாந்து பராங்கதி, நான் பூமியில பிண்டம் வைத்திருக்கிறேன், இந்த பிண்டத்தை பெற்றுக்கொண்ட ரெண்டு பேரும் பரகதியை பரலோகத்தை போய் அடையட்டும்னு ரெண்டாவது பாதி சொல்லியிருக்காரு. அப்ப சிராத்த மந்திரத்தை செகண்ட் ஹாஃபும் கல்யாண மந்திரத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சொல்லியிருக்காரு. அதனால இந்த மாதிரி சவுண்டு வெளியில யாருக்காதுலையும் கேட்கப்படாதுங்கிறதுக்காக இங்க கெட்டிமேளம் வாசிக்க சொல்ற மாதிரி perumal பயந்து நம்மாழ்வார் ஒருவேளை அவர் குறைச்சு பாட மாட்டார், பெருமாளுக்கே பயமா, ஒருவேளை அவர் குறைச்சு பாடிட்டா என்ன பண்றது, உடனே எல்லாரும் ஒலி எழுப்புங்கன்னார். நம்மாழ்வார் பார்த்தார், என்னது கடல்லாம் ஒலி எழுப்புறது, மேகங்கள்லாம் இடி இடிக்கிறது, பெருமாளே என்ன பண்ணார்? ஆஹ் perumal பார்த்தார், இல்ல இல்ல உங்களை நான் வைகுண்டத்துக்கு அழைச்சின்னு போக போறேன், வைகுண்டத்துக்கு அழைத்து செல்வதாலே அந்த அனுபவத்தை இப்போவே உங்களுக்கு தரேன். ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வு நடக்கிறதுனா மேளவாத்தியங்கள் முழங்காதா, அது போல மேகங்களையும் கடலையுமே உங்களுக்கு வாத்தியம் வாசிக்க சொல்லியிருக்கேன். அந்த ஆனந்தத்தில் நம்மாழ்வார் பாடுகிறார். பத்தாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி, சூழ்விசும்பு அணிமுகில் தூரியம் முழக்கின, ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்தாடின, ஏழ்பொழிலும் வளமேந்திய என்னப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரை கண்டுகந்தே, நாரணன் தமரை கண்டுகந்து நன்னீர் முகில் பூரண பொற்குடம் பூரித்தது உயர்விண்ணில், நீரணி கடல்கள் நின்றார்த்தன நெடுவரை தோரணம் நிறைத்தெங்கும் தொழுதனர் உலகே, தொழுதனர் உலகர்கள் தூப நன்மலர் மழை பொழிவனர், பூமி என்று அளந்தவன் தமர் முன்னே எழுமினென்று இருமருங்கு இசைத்தனர் முனிவர்கள், வழியிது வைகுந்தற்கு என்று வந்து எதிரே, எதிரெதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர், கதிரவர் அவரவர் கைநிறை காட்டினர், அதிர்குரல் முரசங்கள் அலைகடல் முழக்கொத்த மதுவிரி துழாய்முடி மாதவன் தமர்க்கே. இப்படி எல்லா ஒலிகளும் எழும்படியாக பண்ணி தேவர்கள்லாம் ராஜ உபசாரம் பண்ணி நம்மாழ்வாரை வைகுண்டம் நோக்கி அழைத்து செல்கிறார்கள். அவ்வாறு வைகுண்டம் நோக்கி அழைத்து செல்லும் போது வைகுண்ட லோகத்துக்குள் ஆழ்வார் நுழைகிறார். அப்ப என்ன பண்ணாலாம், விதிவகை புகுந்தனர் என்று நல்வேதியர் பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர், நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கமும் மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே.
ஆழ்வார் அப்பா நம்மாழ்வார் வைகுண்டத்துக்கு வந்தாரா, இது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம், இது நாங்கள்லாம் செய்த பாக்கியம், நம்மாழ்வாரை போன்ற ஒரு மகான் வைகுண்டத்துக்கு வந்தார்னு. ஏன்னா நாம அவரை பத்தி எவ்வளவு பெருமைப்படுறோமோ தெரியாது. ஏன்னா ஒருத்தர் சொன்னார், சார் நம்மாழ்வார் நல்லா உபன்யாசம் பண்ணீங்க சார், யார் இந்த விவசாயம் பத்தி சொல்லுவாரே அவரான்னு கேட்டார். அவர் இல்ல, ஆழ்வார்கள்ல ஒருவரான நம்மாழ்வார். நாம எவ்வளவு தூரம் அவரை கொண்டாடினோம்னு நாமளே கேள்வி கேட்டுக்கணும். ஆனா வைகுண்டத்துல கொண்டாடினாலும் இவர் வைகுண்டம் வந்தார்னா எங்களுக்கு பாக்கியம். ஏன்னா கண்ணனே எல்லாம்னு இருக்கக்கூடிய இவரை போல ஒருவர் இனி கிடைப்பாரா என்று வைகுண்டத்துல எல்லாரும் கொண்டாடி அவருக்கு அவருடைய திருவடிகளை அங்க உள்ள மகான்கள்லாம் நம்மாழ்வார் திருவடிகளை கழுவி வைகுண்டத்துக்குள்ள வரவேற்றார்களாம். அது மட்டும் இல்ல, அவருக்கு நிதியும் நிதியை கொண்டு வந்தார்கள். நற்சுண்ணமும், சுண்ணம் அப்படின்னு சொன்னா வாசனை பொடின்னு அர்த்தம், அல்லது ஸ்ரீசூர்ணம். அப்புறம் நிறை கூட விளக்கமும், அதாவது பூர்ண கும்பம், நிறை குடம்னா பூர்ண கும்பம், விளக்கம்னா தீபங்கள், இத்தனையும் அங்கே உள்ள அப்சரஸ் பெண்கள் ஏந்தி கொண்டு வந்து நம்மாழ்வார வரவேற்றார்களாம். நாலு விஷயம் சொல்லியிருக்கார் ஆழ்வார், அவரே பாடுறார். நிதியும் நிதி கொண்டு வந்தார்கள், நற்சுண்ணம் ஸ்ரீசூர்ணம் கொண்டு வந்தார்கள், நிறை குடம் பூர்ண கும்பம், அப்புறம் விளக்கம் தீபம். இதுல ஸ்ரீசூர்ணம் பூர்ண கும்பம் தீபம் ஓகே, நிதி கொண்டு வந்தாளா? எதுக்கு நிதி கொண்டு வரணும்? கட்சி இங்கே அவங்க தான் நிதி கேட்பாங்க, நம்மாழ்வார வைகுண்டத்துக்கு கூப்பிட்டா நிதியா கேட்பார் அப்படின்னா அங்க நம்ம ஆச்சாரியர்கள் வியாக்கியானம் பண்றா, அங்க நிதின்னு சொல்வது பணங்காசு இல்ல, பெருமாளுடைய பாதுகை தான் நிதியாம். ஏன்னா ஒரு பக்தனுக்கு என்னைக்குமே உயர்ந்த செல்வம் இதுனா பெருமாளுடைய திருவடி, அந்த திருவடியை காக்கும் திருவடி நிலையான பாதுகை, பெருமாளுடைய பாதம் பாதுகை, திருவடி அடிநிலை, இது மட்டும்தான் நமக்கு செல்வம். அப்ப நம்மாழ்வாருக்கு செல்வத்தை கொண்டு வந்தான்னா என்ன அர்த்தம்னா, perumal பாதுகையை கொண்டு வந்து அதை ஆழ்வாருடைய தலை மீது வைத்து கௌரவித்து அதுக்கப்புறம் அவரை பெருமாளை பெருமாளிடம் அழைத்து சென்றார்கள்னு அர்த்தம். பெருமாளே அவரை எதிர்கொண்டு அழைச்சுட்டார். அதான் வந்து அவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்துன்னு ஆழ்வாரே பாடுகிறார். அப்படி அவராகிய பெருமாளை அவரே வந்து எதிர்கொண்டு இவரை மேற்கொண்டு அழைத்து செல்கிறார். ஆனா இதுல ரசம் என்னன்னா, இப்படி நம்மாழ்வாருக்கு மோட்சம் கொடுக்கும் perumal என்ன பண்றார், வைகுண்டத்துக்குள் அவரை அழைத்ததும் முதல்ல அவருக்கு நிதி கொடுக்க சொன்னாராம். அந்த நிதி என்னன்னா அவரோட பெருமாளுடைய திருவடி நிலைதான் நிதி. நம்மாழ்வாரே பாதுகையாக இருக்கிறாருங்கிறது வேற விஷயம். பட் அவர் பெருமாளை சேவிக்கும் போது பாதுகா தேவி அந்த ஸ்தானத்தில் இருந்து அவரை வரவேற்கணும் இல்லையா? இல்லைன்னா பெருமாளுடைய திருவடி ஸ்பர்ஷம், அந்த திருவடி நிலையின் அனுகிரகம் தனக்கு வேணும்னு நினைப்பாரே. இப்ப நம்மாழ்வார் தான் கோவில்ல ஷட்டாரியா இருந்தாலும் ஆழ்வார்கள் சன்னதியில இருக்கிற நம்மாழ்வாருக்கு அந்த ஷட்டாரி சாதிப்பா. சோ அது வேற. அதனால அந்த நிதியாகிய அந்த பாதுகையை தலைமேல் பெற்றுக்கொண்டார். இதுதான் நிதி என்று ஆழ்வாரும் பாடுகிறார். அப்போ பக்தர்களை பொறுத்தவரை அவளுக்கு உயர்ந்த செல்வம் எதுனா பெருமாளுடைய திருவடி பாதுகை தான். திருவடி வேறல்ல, பாதுகை வேறல்ல, ரெண்டையும் ஒன்றுன்னே சொல்லிடலாம். அதனால திருவடி பாதுகை இதுதான் பக்தர்களுக்கு நிதி.
சான்ஸ்கிரிட்ல வசுனா செல்வம்னு அர்த்தம். பக்தர்களுக்கு எது வசு, எது செல்வம்? perumal திருவடி. அந்த திருவடியே நமக்கு கொடுக்கறது யாருன்னா தாயார் தான். மகாலட்சுமி தாயார் தான் நமக்காக பெருமாள்கிட்ட பேசி அவர் திருவடியில நம்மளை சேர்த்து வைக்கிறா இல்லையா, நமக்காக ரெக்கமெண்டேஷன் பண்றா இல்லையா? அப்போ வசுனா செல்வம், பிரதானா கொடுப்பவள், உயர்ந்த அடியார்களுக்கு செல்வம் perumal திருவடி. அந்த perumal திருவடி என்னும் செல்வத்தையே பெற்று தருபவள் தாயார். அதனால வசுப்பிரதா, உயர்ந்த செல்வமாகிய perumal திருவடியை தருபவள் என்று அழைக்கப்படுகிறாள். தொண்ணூத்தி ஒன்னாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். நாராயண ஸ்ரீ சரணாம்புஜாக்கியம் தனம் ததிஷ்டம் வசுதத் ஸ்ரிதேபியா ஏஷா பிரதத்தே கமலா ததச்ச வசுப்பிரதாம் தாம் முனையோ வதந்தி என்று. வசு என்றால் செல்வம், perumal திருவடி. பிரதா என்றால் அருள்பவள். வசுப்பிரதா என்றால் உயர்ந்த செல்வமாகிய perumal திருவடிகளையே நமக்கு அருள்பவள். தொண்ணூத்தி ஒன்னாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருநாங்கூர் வைகுந்த விண்ணகரத்தில் வைகுந்தநாதனோடு விளங்கக்கூடிய வைகுந்தவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு வசுப்பிரதாயை நமஹா வசுப்பிரதாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கு அனைத்து வித செல்வங்களும் நீங்காத செல்வமாக நிறையும்படி, முக்கிய செல்வமான எம்பெருமானுடைய திருவடி நிலை சூடும் அரசு எய்தும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.